பல பேர் தோற்ற விஷயத்துல நீ இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா, இந்த கதை உனக்காக தான். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஜெபாஸ்டன். இன்னைக்கு நான் சொல்ல போறது ஒரு கதை மாதிரி தெரிஞ்சாலும் உங்க வாழ்க்கையை நேரா தொட்டுடும் ஒரு உண்மை. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி. இந்த கதைக்கு நான் ஒரு தலைப்பு கொடுக்கணும்னா, பலரும் முயன்று தோற்ற ஒன்றில் நீ முயற்சி செய்யும் போது வாழ்க்கையில சில விஷயங்கள் இருக்கும். அதுல பல பேர் முயற்சி பண்ணிருப்பாங்க. அதே நேரத்தில அதுல பல பேர் தோற்றும் இருப்பாங்க. அதை பார்த்துட்டு இதுல எதுவும் ஆகாதுன்னு சொல்லி பலர் நடுவிலேயே நின்னுடுவாங்க. ஆனா அதே இடத்தில அதே சூழ்நிலையில ஒருத்தன் மட்டும் இன்னொரு முயற்சி பண்ணினா அங்கதான் அவன் வாழ்க்கை மெல்ல திரும்ப ஆரம்பிக்கும். ஒரு சின்ன ஊர்ல ஆகாஷ் அப்படின்னு ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு ரொம்ப பெரிய கனவுகள் இல்லை. என்னால என் குடும்பத்தை நல்லா பாத்துக்கணும், அதுதான் அவன் ஒரே கனவு. ஆனா அவன் இருந்த சூழ்நிலை, கையில பணம் இல்லை, நிலையான வேலை இல்லை, நாளுக்கு நாள் நம்பிக்கை குறைஞ்சுக்கிட்டே போன நேரம் அவன் முயற்சி பண்ணாத விஷயமே இல்ல. வேலைக்கு போனா ரிஜெக்ட், எக்ஸாம எழுதினா ஃபெயில், புதுசா ஏதாவது ஸ்டார்ட் பண்ணினா லாஸ். ஒரு கட்டத்துக்கு மேல அவன் மனசுக்குள்ளேயே ஒரே ஒரு கேள்வி, நாமே சரியானாலா? இங்கதான் பெரும்பாலானோர் கதை முடியும். ஆனா ஆகாஷ் கதை அப்பதான் ஆரம்பிச்சது. ஏன்னா அவன் தோற்றதை விட அவனை அதிகமா உடைத்தது அவன் சுற்றி இருந்த மனிதர்களோட வார்த்தைகள். இதெல்லாம் உன்னால ஆகாது, இதுல எல்லாரும் தோற்றுட்டாங்க, வேற ஏதாவது பாத்துக்கோ. ஆனா அந்த சத்தங்களுக்கு நடுவிலேயே ஆகாஷ் மனசுக்குள்ள ஒரே ஒரு குரல் மட்டும் ஓடிக்கிட்டே இருந்தது. எல்லாரும் தோற்றதாலதான் நான் முயற்சி செய்யணும். ஒரு நாள் ரொம்ப சோர்ந்து யாரும் இல்லாத இடத்துல அவன் தனியா உட்கார்ந்திருந்தான். அந்த அமைதியில அவன் யோசிச்சான், நான் இப்ப நிறுத்திட்டா என்னோட கதையும் இங்கதான் முடிஞ்சிரும். அந்த நாளிலிருந்து ஆகாஷ் ஒரு முடிவு எடுத்தான். மற்றவர்கள் என்னை நம்பாத நேரத்துல நான் என்னை நம்பணும். அவன் வாழ்க்கை ஒரே நாள்ல மாறல. ஆனா அவன் பழக்கம் மாறிச்சு. முன்னாடி தூங்குற நேரத்துல இப்ப உழைக்க ஆரம்பிச்சான். முன்னாடி சோர்ந்து உட்கார்ந்த நேரத்துல இப்ப கற்றுக்க ஆரம்பிச்சான். மக்கள் சிரிச்சாங்க, இவன் இன்னும் முயற்சி விட்டுடலையா? ஆனா ஆகாஷ் அமைதியா இருந்தான். ஏன்னா அவனுக்கு தெரியும், முயற்சி சப்தம் போடாது. ஆனா ஒரு நாள் உலகமே அதை கேட்கும். நாட்கள் போச்சு, மாதங்கள் போச்சு. ஒரு நாள் அதே விஷயத்துல, அதே முயற்சியில, அதே பொறுமையில ஆகாஷ் வெற்றி பெற்றான். அதே மனிதர்கள் கேட்டாங்க, நீ எப்படி இதை பண்ணா? ஆகாஷ் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், நீங்க நம்பாத நேரத்துல நான் என்னை நம்பினேன். இந்த கதை ஆகாஷ் பற்றி மட்டும் இல்ல, இப்ப இந்த வீடியோ பார்க்கிற உங்களை பற்றி. நீங்க முயற்சி பண்ற விஷயம் பலர் தோற்ற விஷயமா இருக்கலாம். ஆனா நினைச்சு பாருங்க, பலரும் முயன்ற தோற்ற ஒன்றில் நீ முயற்சி செய்யும் போது அதுதான் உன் வாய்ப்பு. நீ இன்னும் தோற்றலா, நீ இன்னும் நிறுத்தலா. நிறுத்துற நாள்தான் உண்மையான தோல்வி. இந்த வீடியோ உங்க மனசை கொஞ்சமாவது தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க. ஒருத்தனாவது மீண்டும் முயற்சி ஆரம்பிச்சா அதுதான் என் வெற்றி. இன்னும் இப்படிப்பட்ட கதைகள் மிஸ் ஆகாம இருக்க இந்த சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் I on பண்ணுங்க. இது உங்கள் ஜெபாஸ்டின். நம்பிக்கையோட தொடருவோம்.